உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. தேவன் உங்களுக்காக ஒரு நன்மை உண்டு பண்ணி வச்சிருக்காராம், அது பயங்கர பெருசா இருக்காம். எவ்வளவு பெரிதா இருக்கிறது, பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக இருக்குதுங்க. ஓகேங்களா? யாருக்கு அந்த பெரிய ஆசீர்வாதம்? உங்களுக்கு தான். நீங்க தானே இயேசுவுக்கு பயந்துட்டு இருக்கீங்க. எப்போதும் பயந்து பயந்து தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இயேசுவுக்கு இதுதான் பிடிக்கும், இப்படி பண்ணா பிடிக்காது, அப்படி பயந்து பயந்து தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கும் அவரை மனுபுத்திரருக்கு முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கு, நம்ம இந்த பூமியில யாரை நம்பி வாழ்றோம்? இயேசுவை நம்பி வாழ்றோம். கரெக்டா? எங்களுக்கு இயேசு இருக்காரு, எங்களுக்கு இயேசு எல்லாம் செய்வாரு அப்படின்னு சொல்றோம்ல. அந்த மாதிரி இருக்கிற நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஒண்ணு எடுத்து வச்சிருக்காராம். இந்த நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக தேவன் எடுத்து வச்சிருக்காருங்க, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நீங்க யோபுவை பாருங்களேன். அவங்களுடைய புத்தகத்துல எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. யோபு 9:25 என்ன எழுதி வச்சிருக்காங்க பாருங்களேன். என் நாட்கள் அஞ்சற்காரர் ஓட்டத்திலும் தீவிரமாய் இருக்குது, அவைகள் நன்மையை காணாமல் பறந்து போவோம். யோபுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை வந்துடுமா நன்மை வந்துடுமா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அது என்ன மாதிரி போதான், தீவிரமாய் ஓடிச்சான். அவங்க நாட்கள்ல ஒரு நாள்ல கூட நன்மை வரலன்றாங்க யோபு. என்ன இவ்வளோ ஸ்பீடா ஓடுது? நீங்களும் அப்படிதான் கவலைப்படுறீங்களா? ஐயோ நானும் காத்துட்டு இருக்கேங்க, இந்த திங்கக்கிழமை வந்துருமா நன்மை? இல்ல இல்ல, இது இந்த நாள் வந்துரும், நாளைக்கு வந்துரும் அப்படி நான் காத்துட்டே இருக்கேங்க. ஆனா எனக்கு நன்மையே வரலையே. இல்ல, தேவன் உங்களுக்காக பெரிய ஆசீர்வாதம் ஒண்ணு எடுத்து வச்சிருக்காருங்க, அதனால கவலைப்படாதீங்க. யோபுவுக்கு கூட கொடுத்தாருல்ல, யோபுவுக்கு கூட பெரிய நன்மை கொடுத்தார், பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தாரு, தீர்க்காயுச கொடுத்தாரு, பெரிய பணக்காரனா மாத்தினாரு. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த நாள்ல கடிச்சிடுமா, இந்த நாள்ல கடிச்சிடுமா அப்படிதானே கவலைப்படுறீங்க. தேவன் பெரிய நன்மை எடுத்து வச்சிருக்காரு, கொடுப்பாரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. சங்கீதம் 23:6 பாருங்களேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் உயிர் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நல்லா கிள்ளி பாருங்க, உயிர் இருக்குல்ல நம்மளுக்கு. இப்போ உயிர் இருக்கிற நாள் இது. அப்பனா இந்த நாள் நம்ம தொடரும். எது தொடரும்? நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற நன்மைகள் நம்மளை தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அப்ப தேவன் உங்களுக்கு நன்மைகளை ஒவ்வொரு நாளும் வச்சுட்டு தாங்க இருக்காரு, கவலைப்படாதீங்க. பெரிய நன்மை வச்சிருக்காரு.
ஓகேங்களாங்க? நல்லா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்குது. நீங்க சங்கீதம் 65:11 பாருங்களேன். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். தேவன் என்ன பண்றாரு? ஒரு வருஷம்னா 365 நாளோ 366 நாளோ அந்த நாட்களை என்ன எதால அலங்கரிக்கிறாரு, எதால முடிசூட்டுகிறாருன்னா நன்மைகளால் முடிசூட்டி வைக்கிறாராம். ஒவ்வொரு நாளும் இந்த என் பிள்ளைங்களுக்கு இந்த நன்மை கொடுக்கணும், அந்த நன்மை கொடுக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சிருக்காரு. அதனால கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு நாளும் நன்மை வந்துடும். சரிங்களா? நம்ம தேவன் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன ஆசீர்வாதம் கொடுக்கலாம், அப்படிதான் அவர் கண்ணோக்கமா இருக்கிறார். ஓகேங்களா? அதனால கவலைப்படாதீங்க, பெரிய நன்மை உங்களுக்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. அவர் கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்களுக்கு நன்றி அப்பா. சாமி அப்பா, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. பா, உங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே எப்பொழுது நீங்க நன்மை செய்ய போறீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் பார்த்துட்டு இருக்காங்க. பா, பெரிய நன்மை எடுத்து வச்சிருக்கீங்க, உங்க பிள்ளைங்களுக்காக பெரிய ஆசீர்வாதம் எடுத்து வச்சிருக்கீங்க. அது ரொம்ப பெருசா இருக்கு பா. அதை உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துடுங்கப்பா. நன்றி அப்பா. பா, எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க சாமி. உமக்கு நன்றி அப்பா. பா, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் சரியாகுவதாக, கேன்சர் போன்ற வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக பா. நன்றி அப்பா, சோத்திரம் அப்பா. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்லப்பா. அப்படி இல்லைன்னா ஆண்டவரே நீங்க நரகத்துல தள்ளி விட்டுடுவீங்க. எங்க பாவங்களெல்லாம் கழுவி உங்க ரத்தத்தினால் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் நாங்க உங்களை வணங்கிட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து இயேசுவை வணங்கிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஒரு நொடிதான் இருப்பீங்க. அந்த நொடியில எங்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. பரிசுத்தமான மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும்பா. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை வந்து நாங்க பார்க்க வருவோம். அதற்காக நன்றி அப்பா.
பா. அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. தயவு செய்து எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. நான் எங்களை விட்டுட்டு போனீங்கன்னா அந்தி கிறிஸ்து கிட்ட நாங்க மாட்டிப்போம் பா. அவங்க கூட எல்லாம் எங்களால வாழ முடியாதுப்பா. தயவு செய்து எங்களை கூட்டிட்டு போயிடுங்க. சுத்த குறைச்சல் இல்லாம எங்களை பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியில வருவீங்க, பூமிக்கு வருவீங்கப்பா. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க பா. இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கு கூட நாங்க இருக்க ஆசைப்படுறோம். எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.